Peacemakers of Christo.
நீ கடவுள் விருப்பம் போல் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயா? இல்லை, கடவுள் உன் விருப்பம் போல வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல தொழுநோயாளர் ஒருவர் வந்து இயேசுவை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று கூறினார். உடனே அவரது தொழுநோய் நீங்கியது. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நீர் நல்லவர் ஐயா, வல்லவர் சுவாமி. ஆண்டவரே, கருணையுள்ள தேவன் ஆண்டவரே, கடைசி கோடியில் ஆண்டவரே எவன் ஒருவன் அவதிப்பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு கவலையோடும் ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறானோ அவனை தேடி வருகிற ஜீவனுள்ள கர்த்தர் நீர்தான் சுவாமி. ஆண்டவரே, அந்த தொழுநோயாளன் ஆண்டவரே அப்பா கண்ணீரோடு இருந்தான், கவலையோடு இருந்தான், அப்பா அவமானப்பட்டு இருந்தான், வாழ்க்கையை வெறுத்து போயிருந்தான், எல்லாத்தையும் இழந்து இருந்தான். ஆண்டவரே, சாவை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அப்பா, அவன் ஒரு அனாதையை போல வாழ்ந்தான் ஆண்டவரே. அப்பா, அவனுடைய பெற்றோர்கள் கைவிட்டார்கள், அவனுடைய மனைவி பிள்ளைகள் கைவிட்டார்கள், அண்ணன் தம்பிகள் கைவிட்டார்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என்னுடைய வாழ்க்கை ஆண்டவரே சாபத்திற்குரிய வாழ்க்கையா நான் அழுகி கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. என் தேவனே, என்னை ஏன் அப்பா படைத்தீர்? எனக்கு ஏன் இந்த அவல நிலை, ஏன் இந்த அவமான நிலை ஆண்டவரே? என் உள்ளம் உடைந்து போய்விட்டதே அப்பா, எனக்கு உலகமெல்லாம் இருளாக இருக்கிறதே, என்னை ஏன் ஆண்டவரே படைத்தீர்? உம்முடைய சித்தம் என்ன? உம்முடைய குறிக்கோள் என்ன? உம்முடைய திட்டம் என்ன ஆண்டவரே? அப்பா, என்னை வைத்து நீர் என்னப்பா செய்ய போகிறீர் ஆண்டவரே? நான் இந்த உலகத்திலே சபிக்கப்பட்ட மனிதன் அல்லவா என்று அந்த தொழுநோயாளன் கண்ணீர் விட்டான் சுவாமி. ஆண்டவராகிய கர்த்தாவே, அவன் வாழ்க்கையே இழந்து போனான் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு வேளைக்கும் சோத்துக்கு கூட அவன் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தான் ஆண்டவரே. அப்பா, அவன் உடல் வலிக்கும் போதெல்லாம் யாரும் சொல்லி சொல்லிக்கொண்டு அவனோடு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாமல் போனார்கள் ஆண்டவரே. அப்பா, ஆறுதல் சொன்னாலும் எதிர்காலமே அவனுக்கு கண்ணுல தெரியல ஆண்டவரே. சாவுதான் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு சுவாமி. அதே போல ஆண்டவரே, இன்று உன்னுடைய மகனும் உன்னுடைய மகளும் இதோ ஆண்டவரே ஒரு தொழுநோயாளரை போல கஷ்டப்பட்டு கொண்டு கவலையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் ஆண்டவரே அப்பா நம்பிக்கையே இழந்து போய் வாழ்க்கையை இழந்து போய் இனிமேல் எனக்கு ஃபியூச்சர் இல்ல, எனக்கு எதிர்காலம் வன்மே எல்லாம் நசிந்து போய்விட்டது. ஆண்டவரே எனக்கு அறிவுரை சொல்வாரோ ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஆனால் அவர்கள் அறிவுரைகளும் அவருடைய திட்டங்களும் எதுவுமே செயல்படல சுவாமி. ஆண்டவரே, டாக்டர் சொன்னாங்கப்பா, வக்கீல் சொன்னாங்கப்பா, போலீஸ் சொன்னாங்கப்பா, அண்ணன் தம்பிகள் சொன்னாங்கப்பா, ஆண்டவரே மாமனார் மாமியார் சொன்னாங்கப்பா, தாய் தந்தையர்கள் சொன்னாப்பா. ஆண்டவரே இவர்கள் சொல்லலாம் ஆண்டவரே எனக்கு எதிர்காலத்தை காண்பிப்பதே இல்லை என்று கண்ணீர் விடுகிற உம் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த குடும்பம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதே, இந்த குடும்பம் ஆண்டவரே உருப்படாமல் போகிறதே, இந்த குடும்பம் உடைந்து போய் கிடக்கிறதே, ஏசப்பா என் மீது மனமிரங்கும் என்று உன் பிள்ளைகள் உம்மை நோக்கி வருகிறார்கள் ஆண்டவரே. நான் என்னப்பா பாவம் செய்தேன், என்னை ஏன் சபித்து வைத்திருக்கிறீர் சுவாமி? ஆண்டவரே எனக்கு யாருமே உதவுவார் இல்லை ஆண்டவரே. அப்பா என்னை கைப்பிடித்து தூக்கி விடுவார் யாரும் இல்லை சுவாமி. ஆண்டவரே என் கணவன் என்னை வெறுக்கிறான், என் மனைவி என்னை வெறுக்கிறாள். ஐயோ தெய்வமே, ஏன் கல்யாணம் பண்ணணும்னு தோணுதே ஆண்டவரே. தெய்வமே எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையே ஆண்டவரே, நான் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன், நான் மலடி என்று சொல்லிவிட்டார்கள். ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு இல்லை ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல் போனாவே பயமா இருக்குது ஆண்டவரே. அப்பா எதையாவது கேட்டாலும் சரி, யாராவது அதட்டினாலும் சரி, எனக்கு ஆண்டவரே பயங்கரமான பயங்கள் வருதே ஆண்டவரே. என் வாழ்க்கை அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதே சுவாமி. ஆண்டவரே எப்ப பார்த்தாலும் செத்து போலாம் செத்து போலான்னு தோணுது ஆண்டவரே. வாழ்க்கையில ஒரு தோல்வி இருந்தா பரவாயில்லப்பா, வாழ்க்கை முழுவதுமே தோல்வியாதான் ஆண்டவரே இருக்குது, வாழ்க்கை முழுவதுமே காயங்களா இருக்குது ஆண்டவரே. எனக்கு எதிரி அப்பா என்னை அழித்து கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. அவன் சிங்கம் போல இருக்கிறான் ஆண்டவரே, என்னால அவனை எதிர்த்து போராட முடியல அப்பா. எனக்கு உடல் பலமும் இல்லை, உள்ள பலமும் இல்லை, பண பலமும் இல்லை, ஆட்கள் பலமும் இல்லை ஆண்டவரே. அப்புறம் எப்படிப்பா என்னால யுத்தம் செய்ய முடியும்? எனக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த ஜெப ஆயுதம் தான் ஆண்டவரே. என் அழிவை நோக்கி அப்பா தேவனே, எதிரியானவன் வந்து கொண்டிருக்கிறான், என் பகைவன் ஆண்டவரே படையெடுத்து வருகிறான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, நான் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன் ஐயா. இன்னும் கொஞ்ச காலம் தான்ப்பா நான் செத்து போயிருவேன் போல இருக்கு ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த துக்கத்திலிருந்து, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து ஆண்டவரே என்னால தப்பிக்கவே முடியாது அப்பா. என் அழிவு என் பிள்ளைகளால வருது ஆண்டவரே. ஆமாப்பா, அவர்களை நினைத்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஆண்டவரே கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி நான் ஏறெடுக்காத ஜெபங்கள் இல்லை, நான் ஜெபிக்காத நேரங்கள் இல்லை, நான் ஆண்டவரே பகிர்ந்து கொள்ளாத மனிதர்கள் இல்லை ஆண்டவரே. இவன் மாறுவான், இவன் மாறுவா, அவ வாழ்க்கை நல்லா இருக்கும், அது செழுமையாக மாறும் என்று நினைத்த தருணங்கள் ஏராளம். ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை ஆண்டவரே. நான் அங்கங்க ஓடுனேன்ப்பா, அந்த தொழு நோயாளியை போல. அவன் என்ன சுகப்படுத்திடுவான், இவன் என்ன சுகப்படுத்திடுவான், அவன் எனக்கு ஆறுதல் கொடுப்பான், இவன் என்ன தேற்றிடுவான், இவன் என்ன தூக்கி விடுவான்னு நினைச்சேன் ஆண்டவரே. எல்லாரும் எனக்கு அழிவை தான் காண்பித்தார்கள், ஒரு அப்பா முன்னேற்றமும் இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா, ஒரு முன்னேற்றமும் இல்லை ஆண்டவரே. நான் வாழ்ந்தே வேஸ்டுப்பா. ஏசப்பா, என் மீது மனமிரங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு வாழ்வு கொடுத்த தேவன் நீர்தான் அல்லவா சுவாமி. நான் யார்ட்டப்பா புலம்புவேன் ஆண்டவரே, நான் யார்ட்டப்பா சொல்லி அழுவேன்? எனக்கு நீர்தானே ஐயா ஒளி, நீர்தானே ஐயா வாழ்வு, நீர்தானே ஐயா சத்தியம், நீர்தானே ஐயா ஜீவிதம் ஆண்டவரே, நீர்தானே ஐயா நீதி, நீர்தானே ஐயா சுகம். இயேசுவே, உன்னை விட்டு நான் உலகத்துல என்னப்பா சாதிக்க முடியும்? நான் ஒண்ணுமே சாதிக்க முடியாது ஆண்டவராகிய கர்த்தாவே. யாரெல்லாம் அப்பா என்னை ஆசீர்வதியுங்கள், என் தகப்பனே ஆசீர்வதியுங்கள். நான் ஆண்டவரை அழுகி கொண்டிருக்கிறேன், நான் அழிந்து போய் கொண்டிருக்கிறேன், என் குடும்பம் அழிந்து போய் கொண்டிருக்கிறது என்று ஜெபிக்கிறார்களோ அப்பிள்ளைகளோடு நீர் பேசும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பிள்ளைகளோடு பேசும் ஐயா, அந்த குடும்பத்தில நீர் வாசம் செய்யும் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில அந்த பிள்ளைகளோடு நீர் உறவாட ஜெபிக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. உம்முடைய கல்வாரி திரு ரத்தத்தின் நிமித்தம் இந்த பிள்ளைகள் சுகத்தை அடையட்டும் ஆண்டவரே, வெற்றியை அடையட்டும், வாழ்வை அடையட்டும் ஆண்டவரே, உம்முடைய சந்தோஷத்தை அடையட்டும், உம்முடைய சமாதானத்தை அடையட்டும் ஆண்டவராகிய கர்த்தாவே. இந்த பிள்ளைகளை அழிக்க வேண்டிய எல்லா சாத்தான்களையும் வரட்டி போடுங்க ஆண்டவரே. அழிக்க ஓடி வந்து கொண்டிருக்கின்ற எல்லா துக்கங்களையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் நோய்களையும் பாடுகளையும் ஆண்டவரே, சண்டை சச்சரவுகளையும் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளையும் குழந்தை இல்லாத பிரச்சனைகளையும் ஆண்டவரே, கணவன் மனைவி மத்தியிலே சண்டை சச்சரவுகளையும் கோப ஆக்கினைகளையும் வெறுப்புகளையும் இயேசு ராஜாவே அக்னியினாலே எரித்து ஓடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியின் அக்னியை ஊற்றும் ஐயா, இப்பிள்ளைகள் மீது ஊற்றும் ஐயா, இப்பொழுதே ஊற்றும் ஐயா. அந்த இருதயத்திற்குள்ளாய் நீர் வாழ வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அபிஷேக கர்த்தாவே, ஆராதனைக்குரிய வல்லவரே, உலகத்தை ஆட்சி செய்கிறவரே, நீர் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசும்படியா ஜெபிக்கிறோம், அபிஷேகிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவராகிய கர்த்தாவே. உம்முடைய கரத்தினால தொடுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தொடுங்க. இந்த பிள்ளைகளை அழிக்க நினைக்கின்ற எல்லா செய்வினை மாய மந்திர தந்திரங்களையும் ஏவல்களையும் பிசாசுகளையும் தகடுகளையும் தாயத்துகளையும் கணவன் மனைவியை பிரித்த எல்லா அக்னி கூட்டங்களையும் ஆண்டவராகிய கர்த்தாவே, எல்லா சாத்தான்களையும் உம்முடைய பரிசுத்த கல்வாரி திரு ரத்தத்து நிமித்தம் எரித்து ஓடுகிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உன் பிள்ளைகளை அழித்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பத்துல இருக்கின்ற நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அன்பையும் ஆண்டவரே எரித்து கொண்டிருக்கிற அழித்து கொண்டிருக்கிற எல்லா நரக சாத்தான்களையும் ஆண்டவராகிய கர்த்தாவே உம்முடைய பரிசுத்த அக்னியினாலே ஆண்டவரே பரிசுத்த ஆவியினாலே தூக்கி வரட்டி அடிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சிலுவை தடியினாலே இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை வாங்கி கொண்டிருக்கின்ற ஆண்டவரே, துக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற டிப்ரெஷனுக்குள்ளாய் எடுத்து செல்லுகின்ற எல்லா அசுத்த ஆவிகளையும் உம்முடைய சிலுவை தடியினாலே அடித்து விரட்டுகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இப்பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவன் நீர்தான். இவர்களை கண்ணீரை துடைக்கிற தேவன் ஆண்டவரே, சமாதானத்தை கொடுக்கிற தேவன் நீர் ஒருவர்தான் என்று விசுவசித்து ஆண்டவராகிய கர்த்தாவே இந்த பிள்ளைகளுக்கு இப்பொழுது விடுதலை கொடுப்பதற்காக கொடா கொடி நன்றி செலுத்தி அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார்.
அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு ஒன்று ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.